கரூரில் மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசு கோப்பை மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். கரூரை அடுத்த காந்தி கிராமம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் மேல்நிலைப் பள்ளியில் உள்ள வளாகத்தில் karur மாவட்ட சிலம்பாட்ட குழு சார்பில் மாவட்ட அளவிலான போட்டி நடைபெற்றது. போட்டியில் பத்து, பதினான்கு, பதினேழு, பத்தொன்பது, இருபத்தி ஐந்து வயது வரம்பில் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் ஒற்றை கம்பு வீச்சு, இரட்டை கம்பு வீச்சு, தொடுமுறை போட்டி என மூன்று பிரிவாக நடத்தப்பட்டது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு தங்களை திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு karur மாவட்ட சிலம்பாட்ட கழகம் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி வெற்றி கோப்பையும் சான்றுகளும் வழங்கி பாராட்டு தெரிவித்தனர்.
பதினோரு வயசு P Arulmurugan, T Raja, S Arjun.
ஏ ஜீவா, ஒரு அழைப்பு இன்விடேஷன்.